வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா வெட்கப்பட்டு தலை குனிந்தாள். முகம் சிவந்தது அவளுக்கு. ரோஜா, என்ன சார் உன்னை பொண்ணா பார்க்க வந்திருக்காரு, என்னைய பார்க்க தானே வந்திருக்காரு, நீ ஏன் தலை குனிஞ்சிட்டு இருக்க என்றாள் யமுனா. சரிக்கா, நீ பேசிட்டு நான் இப்போ வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா உள்ளே போய்விட்டாள். ஏங்க அவங்கள போக சொல்றீங்க, அவங்களையும் பார்க்க தான் வந்தேன் என்றான் மனோஜ். அப்படியா, அப்போ என்னைய பார்க்க வரலையா என்றாள் யமுனா. அச்சச்சோ, அப்படி சொல்லலை, ரெண்டு பேரையும் தான் பார்க்கணும், ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும், அதனால தான் வந்தேன். நான் அவங்கள வெறும் கம்பெனியில் வேலை பார்க்குற ஸ்டாஃபாக மட்டும் பார்க்கறதில்ல, ஒரு ஃபேமிலி மெம்பராக தான் பார்க்குறேன். நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். ஆனால் ரோஜாவை பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணலைங்க. என் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணாக எனக்கு நினைக்க தோணலை. உண்மையே சொல்லணும்னா உங்கள் அம்மா சாவுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அப்படித்தான் இருந்தேன். ஆனால் உங்கள் அம்மா இறப்புக்கு அப்புறம் நான் எடுத்த முடிவு ரோஜா வாழ்க்கையை மாற்றிடுச்சுன்னு தெரிஞ்சப்போ எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்கள கம்பெனி ஸ்டாஃபாக பார்க்குறதே இல்லை. ஏதோ ஒரு உணர்வு அவங்கள பார்த்தா ஒரு சந்தோஷம். இப்போ நான் இங்கே வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. எங்கள் அப்பா என்னோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும்னு அடம் பிடிக்கிறாரு. அதான் நானும் ஓகே சொல்லிட்டேன். அதை ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வீட்டிலேயே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம். எல்லாரையும் இன்வைட் பண்ணுறோம். ஆனால் ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் ஆஃபீஸ்லேயே மீட் பண்ணிட்டேன். ரோஜாவை மட்டும் வீட்டில் வந்து கூப்பிடணும்னு தோணுச்சு. அதுக்கு காரணம் நீங்கள் தான். வீட்டுக்கு வந்தால் தானே உங்களையும் கூப்பிட முடியும், அதனால தான் வந்தேன் என்றான் மனோஜ். சரி சார், கண்டிப்பாக வந்துடுறேன் என்றாள். அதுக்குள்ளேயும் உடம்பு சரியாயிடும், வர்றேன் என்று பம்மினாள் யமுனா. என்னங்க ஏன் இப்படி நெளியறீங்க என்றான் மனோஜ். இல்லையே, ஒன்றும் இல்லை என்றாள் யமுனா. நான் கண்டிப்பாக உங்களை எதிர்பார்ப்பேன், நீங்கள் அவசியம் வந்து கலந்துக்கணும் என்றான் மறுபடியும். அதான் சொல்லிட்டீங்களே, கண்டிப்பாக வந்துடுவேன் என்றாள் யமுனா. ரோஜா அப்போதுதான் வெளியில் வந்தாள். ரோஜா, உங்களை நான் நேரில் வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன், அவசியம் நீங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு வரணும், நான் காத்துக்கிட்டு இருப்பேன் என்றான் மனோஜ். சார், பர்த்டே யாருக்கு என்றாள் அவள் தெரியாதது போல். அது சரி, இவ்வளவு நேரம் நாங்கள் பேசினது உங்கள் காதில் கேட்கலையா என்றான் அவன். இல்லை, கேட்கல, நிஜமாவே யாருக்கு பர்த்டே என்றாள் அவள். எனக்கு தான் பர்த்டே என்றான் மனோஜ். உங்களுக்கா? அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சார் என்றாள் அவள். சரி சரி, இப்போ சொன்னால் மட்டும் பத்தாது, நீங்கள் வீட்டில் வந்து என்னை நேரில் சொல்லுங்க என்றான் மனோஜ். கண்டிப்பாக வந்துடுறேன், எங்கே சார் மண்டபம் என்றாள் ரோஜா. எங்கள் அப்பா வீட்டில் தான் செய்வேன்னு ஒத்த காலில் நின்று கல்யாணத்துக்கு வேலை செய்கிற மாதிரி பார்த்துட்ருக்காரு. எல்லாரையும் ஆஃபீஸில் இன்வைட் பண்ணிட்டேன், நீங்கள் தான் இன்னைக்கு வரலையே, அதான் வீட்டில் வந்து பார்த்துட்டு உங்கள் அக்காவையும் கூட்டு போகலான்னு வந்தேன் என்றான் அவன்.
அக்காவை கூப்பிட்டீங்களா? சரி சரி, அவங்க வீட்டுக்காரோட அவங்க வந்துருவாங்க என்றாள் ரோஜா. அக்கா வீட்டுக்காரரா? அவங்க இங்கே தனியாக தானே வந்திருக்கிறதா சொன்னீங்க, அவர் கூட சேர்ந்துட்டீங்களா என்றான் மனோஜ். இல்லை இல்லை, அது வந்து வேற விஷயம் என்றாள் ரோஜா. ரோஜா, என்ன பேசுற? வீட்டுக்கு வந்தவர்கிட்ட இதெல்லாம் ரொம்ப அவசியமா? பேசாம இரு, அவர் என்னை கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வரேன் என்றாள் யமுனா. இல்லக்கா, நம்ம வீராவையும் கூட்டிட்டு போகலாம், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு சேர்ந்து போனாதானே எல்லாருக்கும் உங்களை கணவன் மனைவின்னு தெரியும் என்றாள் ரோஜா. என்ன ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுறீங்க, என்ன விஷயம் சொன்னாதானே எனக்கும் தெரியும், நானே அவரை இன்வைட் பண்றேன், எங்கே இருக்காரு, கூப்பிடுங்க அவரை என்றான் மனோஜ். அவர் பக்கத்து வீட்டில் இருக்காரு, இங்கே இல்லை என்றாள் ரோஜா. அவர் பக்கத்து வீட்டில் இருக்காரா? அப்புறம் ஏன் அக்கா மட்டும் இங்கே இருக்காங்க என்றான் மனோஜ். அது ஒரு பெரிய கதை சார், நான் உங்களுக்கு அதை அப்புறமா சொல்கிறேன் என்றாள் ரோஜா. ரோஜா, இதில் அப்புறமா சொல்ல என்ன இருக்கு, நானே சொல்கிறேன் சார். எனக்கு திடீர் கல்யாணம் ஆயிடுச்சு, காதல் கல்யாணம் இல்லை, நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த திடீர் மாப்பிள்ளை பக்கத்து வீட்டில் தான் இருக்காரு, அதைத்தான் அவ அப்படி சொல்கிறா என்றாள் யமுனா. அக்கா, இப்போ நீ சொல்றது மட்டும் ரொம்ப நாகரிகமாக இருக்கா என்றாள் ரோஜா. என்ன மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? சரி, ஏதோ ஒன்று, நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, குடும்பமாக வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றான் அவன். கண்டிப்பாக வரேங்க என்றாள் யமுனா. சரி, நான் அப்படியே கிளம்புறேன் ரோஜா, நான் கிளம்பட்டா என்றான் மனோஜ். கிளம்பணுமா என்று அவளின் மனம் சொன்னது. ஆனால் அவனிடம் சொல்ல முடியாத வெட்கம் தடை போடுகிறதே, அதனால் தலையை மட்டும் ஆட்டினாள். சார், இருந்து சாப்பிட்டு போங்களே, நான் இரவு சாப்பாடு ரெடி பண்றேன் என்றாள் ரோஜா. இரவு சாப்பாடு வரைக்கும் வெயிட் பண்ணா ரொம்ப நேரம் ஆயிடு ரோஜா, எனக்கு இப்போவே டயர்டா இருக்கு, நான் வீட்டுக்கு போகணும், இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, அதனால நான் கிளம்புறேன், அப்பாவும் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பார் என்றான் மனோஜ். சரி சரி சார், கிளம்புங்க என்றாள் ரோஜா. மனோஜ் அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். வீரா மனோஜின் எதிரில் சென்றான். ரோஜா, யாருங்க இது? என்ன எதுவும் பிரச்சனையா என்றான். இல்லை, இவர் தான் என்னோட ஓனர். இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போகலை இல்லை, அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனா இன்வைட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டு போறாரு என்றாள் ரோஜா. என்னங்க ஓனர்னு சொல்கிறீங்க? அவர்கிட்ட வேலை பார்க்குற உங்களை எதுக்கு அவர் நேரில் வந்து இன்வைட் பண்ணணும்? எல்லார் மாதிரியும் ஆஃபீஸ்லேயே வச்சு சொல்லியிருக்கலாம்ல. இவருக்கு மனசில் வேற ஏதோ ஒன்று இருக்கு, அதான் வீடு வரைக்கும் வந்துட்டு போறாரு என்றான் அவன் பங்கிற்கு. என்ன சொல்றீங்க வீரா, எனக்கு ஒன்றும் புரியலையே என்றாள் ரோஜா.
இல்லை ரோஜா, பையனும் சின்ன பையன் மாதிரி தான் இருக்காரு. அவர் உங்களை பார்த்துட்டு போகிற பார்வையை பார்த்தா கண்டிப்பாக எனக்கு இது காதல்னு தோணுது. நல்லவராக இருந்தா அவரையே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமே என்றான் வீரா. ஐயோ வீரா, முதல்ல உங்க கல்யாண வாழ்க்கையை பார்ப்போம், அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை பார்ப்போம். ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டு போயிடாதீங்க என்றாள் அவள். ஏங்க, என் மனசுல பட்டதா சொன்னேன், மற்றபடி எனக்கு தப்பா எதுவும் தோணலைங்க என்றான் வீரா. சரி சரி, என்ன நடக்கணும்னு இருக்கோ அந்த மாதிரி நடக்கட்டும். அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். நைட்டு சாப்பாடு ரெடி பண்ணுற, நைட்டுக்கு அங்கே வந்து சாப்பிடுங்க என்றாள் ரோஜா. இல்லை, நைட் சாப்பாடு வேண்டாம், நான் மதியம் சாப்பிட்டதே எனக்கு நிறைவாக இருக்கு ரோஜா, ரொம்ப சந்தோஷம் என்றான் அவன். ஏன் அப்படி சொல்றீங்க வீரா? இனிமே அதுவும் உங்க வீடு தானே? இப்போவும் அது உங்க வீடு தான், இருந்தாலும் நாங்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க. இனிமேல் நீங்கள் அங்கேயே வந்து உரிமையாக சாப்பிடலாம், தப்பு ஒன்றும் இல்லை என்றாள் ரோஜா. கரெக்டு தான், உரிமையாக வந்து சாப்பிடலாம் தான். ஆனால் உரிமை கொண்டாட வேண்டியவங்க என்கிட்ட உரிமையோட நடந்து கொள்ளலையே. அது மட்டும் இல்லை, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் நமக்கு மட்டும்தான் தெரியும், இது வேற யாருக்கும் தெரியாதுல்ல. அதனால் அது தெரிகிற வரைக்கும் நான் எப்போதும் போல இருக்கிறேனே, இல்லைன்னா அதுக்கும் ஏதாவது பேசி வச்சுட்டு போறாங்க என்றான் வீரா. ஏங்க, அடுத்தவங்களுக்கு பயப்படுற ஆளா நீங்க? திடீர்னு உங்ககிட்ட இவ்வளோ பெரிய மாற்றம்லாம் நான் எதிர்பார்க்கல. சரி, நீங்க சொல்றதும் சரிதான். கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் கூட இருக்கலாம், தப்பே இல்லை என்றாள் ரோஜா. ஆமாங்க, எல்லாரும் ஒன்னாவே இருக்கலாம், தப்பில்லை தான் என்றான் வீரா. சரி, அக்காவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், நான் வரேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்றாள் ரோஜா. என்னடி ரோஜா, மனோஜ் போயிட்டாரா? பார்க்க நல்ல பையனா இருக்காரு, நல்லா வசதியாகவும் இருக்காரு, படிச்சிருக்காரு. உன்னை இவர் லவ் பண்றாருன்னு நினைக்கிறேன்டி. அது உண்மையா இருக்கும் பட்சத்துல உன் கூட அவர் வாழ்க்கை அமைஞ்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ரோஜா. நீயும் அவரும் நல்ல தம்பதிகளா இருப்பீங்க, ரெண்டு பேருக்கும் நல்ல ஜோடி பொருத்தம். கடவுளே, இதுதான் உன் கணக்கா என்றாள் யமுனா. அக்கா, முதல்ல உனக்கு கடவுள் போட்ட முடிச்சா ஒத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் எனக்கு முடிச்சு போடுவோம். எது நடக்கணும்னு இருக்கோ அது தானா நடக்கும். அவசரப்பட்டு நம்ம மனசுல ஆசையை வளர்த்துக்க கூடாதுல்ல, நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே நம்ம ஆசைப்படணும் என்றாள் ரோஜா. அன்னைக்கே சொன்னதுதான் ரோஜா, என்னடி தகுதி தராதரம் எல்லாம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசு தான் காரணம். அப்படியெல்லாம் பார்த்தா என்னை மட்டும் எப்படி வீரா கூட போய் வாழ சொல்றீங்க? அப்போ நான் இதெல்லாம் யோசிச்சா என்னை விடுறீங்களா? உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எனக்கு வந்தா சட்னியா என்றாள் யமுனா. அக்கா, அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போடாத, அது வேற இது வேற. நீ யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கல்ல, அதை பத்தி மட்டும் யோசி, வீராவை பத்தி மட்டும் யோசி, என்னை பத்தியெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம் என்றாள் ரோஜா.
நான் யோசிக்கிறேன் ரோஜா, எனக்கு பயமா இருக்குடி என்றாள் யமுனா. எதுக்குக்கா பயம்? யாருக்கு பயம்? நீ என்ன தப்பு பண்ணின பயப்படுறதுக்கு? தப்பு செஞ்சா மட்டும்தான் பயப்படணும். நீ ஒரு அழகான வாழ்க்கைக்குள்ள போக போற, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ. எப்போ பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரி இருக்காத என்றாள் ரோஜா. உங்களுக்கு என்னடி ஈஸியா சொல்றீங்க, அந்த இடத்துல இருக்கிறது நான் தானே, என்னை பத்தி யாருமே யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க என்றாள் அவள். உன்னை பத்தி நாங்கள் எல்லாரும் யோசிக்கிறதுனால தான் உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறோம். நீயும் ஆசைப்பட்டுக்கக்கா, கண்டிப்பா உனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் என்றாள் ரோஜா. சரி சரி, பசிக்குது, வா சாப்பிடலாம் என்று இருவரும் சாப்பிட்டார்கள். மறுநாள் காலை விடிந்தது. சீக்கிரமாகவே எழுந்து வேலைகளை எல்லாம் பார்த்து வைத்துவிட்டு ரோஜா ஆபீஸிற்கு கிளம்பினாள். யமுனா அப்போதுதான் எழுந்தாள். என்னடி ஆபீஸ் போறியா என்றாள். ஆமாக்கா, நான் கிளம்பிட்டேன். இதுக்கு மேலே லீவ் சொல்ல முடியாதுக்கா, நான் போயிட்டு வரேன். வீராவை வர சொல்லியிருக்கேன், அவர் உன்னை வந்து பார்த்துப்பாரு. அதுக்கப்புறம் அக்கா வந்ததுக்கப்புறம் அவர் போயிடுவாருக்கா. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அதுவரை அவர் மனசை எதுவும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாத ப்ளீஸ்கா என்றாள் ரோஜா. நான் என்னடி பைத்தியமா, வேணும்னேவா எல்லாரையும் பேசுறேன்? ஏதோ ஒரு வெறுப்பு யார்கிட்ட காட்டணும்னு தெரியல, மனசு கிடந்து அடிச்சுக்குது என்றாள் அவள். சரி சரி, அதெல்லாம் எதையும் யோசிக்காத, நல்லதா யோசி, நான் கிளம்புறேன், அவர் வந்துருவார் இப்போ என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் ரோஜா. போன கொஞ்ச நேரத்தில் யமுனா கட்டிலை விட்டு எழுந்து வெளியில் செல்லலாம் என்று எழும்போது கீழே சிந்திய தண்ணீரில் கால் வைத்து தவறி கீழே விழப்போனாள். அந்த நேரம் வீரா வந்து விட்டான். என்னங்க என்று ஓடி யமுனாவை இறுக்கி பிடித்தான். அவனின் தொடுகையில் அவள் மெய் சிலிர்த்தாள். யமுனா வீராவை பார்க்க, வீரா யமுனாவின் முகத்தை அருகில் நோக்க இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். யமுனாவின் கண் கலங்கியது. ஏன் அழுகிற என்றான் வீரா. எனக்கு உங்களை பிடிக்கும், ஆனா சமுதாயத்துக்கு பயந்துதான் குற்ற உணர்ச்சியா இருக்கு என்றாள் யமுனா. ஏன் எதுக்கும் பயப்படாத, உனக்கு நான் இருக்கேன், உன்னைய நான் நல்லா பார்த்துப்பேன். இப்போ நீ என் பொண்டாட்டி, உன்னை கண் கலங்க எப்பவும் நான் விடமாட்டேன் என்றான் வீரா. நிஜமா சொல்றீங்களா வீரா? நீங்க உணர்ச்சி வசப்பட்டு தானே என் கழுத்துல தாலி கட்டினீங்க, அப்புறம் என் மேல காதல் மட்டும் எப்படி வந்துச்சு உங்களுக்கு என்றாள் அவள். யமுனா, உன்னை எனக்கு பிடிக்கும். உன்னை ஒருத்தன் கஷ்டப்படுத்துறதை என்னால் தாங்கிக்க முடியல. குழந்தைய வச்சுக்கிட்டு நீ தனியா இருப்ப, இந்த ஊர் முன்னாடி பழி சொல்லோட வாழ்வேன்னு தான் நான் அந்த நேரத்துல உன் கழுத்துல தாலி கட்டினேன். அந்த குழந்தைக்கு நான் அப்பாவா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா கடவுள் உன் குழந்தைக்கே நீ அப்பா ஆகிடு என்று சொல்லி தான் உங்களை என் கூட சேர்த்து வச்சிட்டார் போல. இனிமே நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். நமக்குன்னு ஒரு குழந்தை, நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை. யாருக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். வாழ்க்கையில எந்த பிடிப்பும் இல்லாம இருந்த எனக்கு பொக்கிச மாதிரி நீ கிடைச்சிருக்க. உன்னை தங்க தட்டுல வச்சு நான் தாங்க போறேன். நீ எதிர்பார்க்காத வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுக்க போறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பவும் விட இப்ப நீ ரொம்ப அழகா தெரியுற எனக்கு என்றான் வீரா.
சரி சரி போதும், யாராவது வந்துட போறாங்க விடுங்க என்றாள் யமுனா. அப்போ நம்ம வீட்டுக்கு போக உனக்கு சம்மதமா என்றான். சம்மதம்தான், ஆனா இதை போய் எப்படி நான் உங்ககிட்ட சொல்லுவேன்? என்னை கொண்டு போய் விடுங்கன்னு எனக்கு சொல்ல வெக்கமா இருக்கு என்றாள். இதில் வெக்கப்பட என்ன இருக்கு, மக்கு பொண்டாட்டி, நானே ரோஜா கிட்ட இதை பத்தி பேசுறேன் என்றான் அவன். என்னங்க எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, அவங்க கிண்டல் பண்ணுவாங்க என்றாள் யமுனா. இல்லை யமுனா, இந்த வார்த்தையை உன் வாயிலேருந்து வர்றதுக்காகத்தான் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்க சந்தோஷம்தான் படுவாங்க. அதை எப்படி சொல்லணுமோ அப்படி நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். என்னை உனக்கு பிடிச்சிருக்குல்ல, மனசார தானே நீ என்னை ஏத்துக்கிட்ட என்றான். இவங்கெல்லாம் சொல்றாங்களேன்னு மனசை மாத்திக்கிட்டியா என்றான் அவன். நேத்து வரைக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா நீங்க சாப்பிடும்போது யாருமே இல்லைன்னு சொன்னப்பதான் உங்களுக்காக ஏன் நான் இருக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. அதான் என் மனசை நான் மாத்திக்கிட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வீரா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வீரா, உங்களை மட்டும்தான் பிடிச்சிருக்கு என்று சொல்லிவிட்டு வெக்கமா இருக்குங்க என்று அவனின் நெஞ்சில் முகம் புதைத்தாள். அந்த நேரம் கங்கா வீட்டிற்குள் வந்துவிட்டாள். இனி யமுனா மற்றும் வீராவின் வாழ்க்கையில் வசந்தம் வீசுமா இல்லை புயல் வீசுமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல பதிவு செய்யுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.